அப்புறம் பாத்துக்கம்மா, உங்க அத்தைய பொண்ணு பாக்குறதுக்கு நீ ரொம்ப வற்புறுத்தி தான் கூட்டிட்டு போனாவே.
ஏன் மாமா உங்களுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லையோ?
இஷ்டம் இல்லாமலாம் இல்லம்மா, அதெல்லாம் இஷ்டம் இருந்துச்சு. ஆனா என்ன, என் அழகுக்கும் தகுதிக்கும் ஒரு வெளிநாட்டு பிள்ளைய கெட்டலான்னு ஆசைப்பட்டேன். உள்ளூர் பொண்ணை கல்யாணம் பண்ண எனக்கு இஷ்டமே இல்லை. பொண்ணு பார்க்க போனா எங்க கெட்டி வச்சிருவாப்ளோன்னு நான் வரமாட்டேன்னே.
மாமா நீங்க சொல்ல வேண்டியதானே, எனக்கு ஃபாரின் பொண்ணு தான் வேணும், இந்த ஊர் புள்ள வேண்டான்னு.
எங்க அம்மாட்ட சொல்றதுக்கு அப்ப எனக்கு தைரியம் இல்லம்மா. நானும் வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவு சொல்லி பார்த்தேன். எங்க அம்மா கேட்க மாட்டேன்ட்டாவ. இந்த பிள்ளைய தான் போய் பார்க்கணும், நல்ல வசதியான குடும்பம்னு கூட்டிட்டு போனாவ. உள்ள போனா தலையில எண்ணெய தேய்ச்சி உங்க அத்தை நல்லா தலைய சப்பி வாரி பின்னல் போட்டு இருந்தா. எங்க பாட்டி காலத்துல வாங்கின பட்டு புடவை மாதிரி ஒரு பட்டு புடவை கட்டியிருந்தா.
நான் ஒன்னும் பட்டு புடவை கட்டையில தாவணி தான் போட்டிருந்தேன். இவர் பார்த்த பார்வை அப்படி கண்ணை அவிஞ்சு போய் பார்த்திருக்காரு.
சரிம்மா, ஏதோ ஒண்ணு கட்டியிருந்தா, அதை விடு. இந்த தலைய வலிச்சு வாரி பின்னி இருந்ததுலயே எனக்கு பார்த்த உடனே பிடிக்காம போயிட்டு.
பேரவி எதுக்கு என் கழுத்துல தாலி கட்டினீங்களா?
ஏன் நேரம் சரியில்லை, என்ன பண்ண? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் பெரியவிய முடியாமலாக்கோ. இங்க பாருமா, பொண்ணு பார்க்க போய் உட்கார்ந்தாச்சு. இவ தான் காப்பிய தூக்கிட்டு வந்தா. சரி காப்பிய வாங்கி குடிச்சாச்சு. பொண்ணு பிடிச்சிருக்கான்னு எங்க அம்மா என்னைய லேசா சீண்டுனா. நான் எனக்கு பிடிக்கலன்னு நான் சிக்னல் கொடுத்துட்டேன். உடனே எங்க அம்மையும் சரி நாங்க வீட்டுக்கு போயிட்டு பதில் சொல்றோம்னு கிளம்புனாவ. இவளை எட்டி பார்த்தா கதவு எடக்குலோடி நின்னு அழுதுகிட்டு இருக்கா. எங்க பிடிக்கலன்னு சொல்லிருப்பாவ்ளோன்ட்டு ஒரே அழுக.
ஆமா, நான் அழுததை நீங்க பாத்திய. அதுவும் கதவு இடக்குலோடி அழுதது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு.
ஆமா தெரிஞ்சுது. ஏம்மா இப்போ இவட்ட கேட்டா உண்மையை சொல்ல மாட்டா, அத்தைகிட்ட கேட்டாதான் உண்மையெல்லாம் வெளியே வரும். நின்னுட்டு ஒரே அழுக, எங்க பிடிக்கலன்னு சொல்லிருவாவ்ளோ பிடிக்கலன்னு சொல்லிருவாவ்ளோன்னு ஒரே அழுக. சரின்னு நாங்க வீட்டுக்கு வந்தோம். அப்பயோ நான் வேண்டாம் தான் சொன்னேன். எங்க அம்மா தான் நல்ல பிள்ளை, நல்ல வசதியான இடம், இதை விட்டுறக்கூடாதுன்னு ஒத்த காலில் நின்னுட்டா. என் கனவெல்லாம் வெளிநாட்டு பிள்ளை மேலேயே இருந்துச்சு.
அப்ப போக வேண்டியதானே, எதுக்கு வந்து தாலி கட்டணும்? ஆமா மாமா, நீங்க போக வேண்டியதானே, எதுக்கு அத்தையை கல்யாணம் பண்ணீங்க?
என்னம்மா பண்றது, எங்க அம்மா செஞ்சது எல்லாம் கட்டியே ஆகணும்னு என்னை புடிச்சிட்டா. சரி இந்த பிள்ளையும் அழுதுட்டு கிடக்கே, தாலியை கட்டிடுவோன்னு வந்து கட்டிட்டேன்.
ஆமா, நான் அழுதுட்டு கிடந்ததை நீங்க பாத்திய. எப்பு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பூ, நான் சொல்றது கேளாம். இவியலுக்கு கல்யாணத்தோட பெருசா வேலைலாம் ஒண்ணும் கிடையாது. எங்க வீட்டுல கொஞ்சம் நல்ல வசதி இல்ல, கவர்மெண்ட் வேலை பார்க்காரு அப்படி இப்படின்னு போய் சொல்லி பில்டப் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. இங்க வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சிச்சு ஒண்ணுமே இல்ல நீ. ஐயோ, அப்ப மாமா உங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அத்தை? ஆமா, ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வேற என்ன செய்ய, கல்லானாலும் கனவே புல்லானாலும் புருஷன் தான் வாழ்ந்துட்டு கிடக்கே. நான் வீட்டுக்கு வந்து ஆறு மாசம் கழிச்சு தான் வேலைக்கே போனாரு. அப்படியா அத்தை?
ஆமா பூ, இப்படி இருக்கவருக்கு வெளிநாட்டுல போய் பொண்ணு எங்க இருந்து தேடி போவே? அதனால தான் அவிய அம்மா என்னைய விடாம பிடிச்சு தாலி கட்டி வச்சுட்டாவே.
அத்தை அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி மாமாவை உங்களுக்கும் பிடிக்காதோ?
பிடிக்காதுன்னு கிடையாது, எந்த மாப்பிள்ள வந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாவேன்னு தெரியும். இவர் பார்க்க அப்ப கொஞ்சம் சுமாரா பரவாயில்லாம இருப்பாரு. ஆனா இவருக்கு வேலை இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா எங்க அம்மையா அண்ணனை கட்டி கொடுத்துருக்கவே மாட்டாவே.
அப்படியா?
இல்லம்மா, நான் அப்பயே வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். உங்க அத்தைக்கு விவரம் பத்தாது. கல்யாணத்துக்காக தான் ஆறு மாசம் லீவ் எடுத்துட்டேன்.
அப்பா ஆறு மாசமா? இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு லீவ் கேட்டா ஆறு நாள் கூட தர மாட்டாங்க.
அதெல்லாம் அந்த காலத்துலப்பா.
பொய் பொய் பொய்.
மாமா ஆறு மாசம் யாராவது லீவ் எடுப்பாங்களா?
அது வந்துமா, கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகுதான் உங்க அத்தையோட அழகே எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு அவளை வீட்டுல ஒத்தையில விட்டுட்டு வேலைக்கு போறதுக்கே இஷ்டம் இல்லை. அதான் ஆறு மாசம் லீவ் எடுத்துட்டேன்.
மாமா வீட்ல உங்க அம்மா அப்பாலாம் இருந்திருப்பாங்கல்ல?
இருந்தாலும் நான் இருக்க மாதிரி வராதுல்ல.
அப்போ நீங்களும் அத்தையை பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படிதானே?
ஐயோ பிடிக்காது பிடிக்காது.
பொய் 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 எல்லாம் பொய். இவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சு போய் தான் கல்யாணம் பண்ணாரு. இப்ப பேருக்கு இப்படியே ரீல் விட்டுக்கிட்டு தெரியாரு.
அதானே பார்த்தேன் அத்தை, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை பிடிக்காம போகுமா?
ம் thanks பூ.
ஏம்மா அப்படின்னா மாமா அழகா இல்லையா?
நீங்களும் அழகா தான் இருக்கீங்க மாமா. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருக்கு.
Thanks பூ.
மாமா நீங்க லவ்லாம் பண்ணது இல்லையா?
லவ்வா? சின்ன பையனா இருக்கும் போதே நீ இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ, வேற எங்க இருந்து லவ் பண்ண?
ஆமா சின்ன பையன் சின்ன பையன் இருபத்தேழு வயசுல தான் உங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சிச்சு. இதுல சின்ன பையன் பில்டப் போட்டுக்கிட்டு இருக்கிய.
சரோஜா இருபது வயசுல கல்யாணம்.
ஆ எனக்கு தெரியும் தெரியும். எப்பு ஒரு பிள்ளை கூட இவரை திரும்பி பார்க்கல. அதனால தான் என்னைய தேடி ஓடி வந்திருக்காரு. கிடைச்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதுல பேசுறத பாரு.
இல்லம்மா, என்னைய நிறைய பிள்ளைகள் சுத்தி சுத்தி தான் வந்துச்சு.
எதுக்கு கலர் தெரியுக்கா?
சரோஜா எல்லாம் என் அழக கண்டு மயங்கிதாம்மா. நான் தான் யாரையும் திரும்பி பார்க்கல. ஏன் இப்ப கூட ரெண்டு லவ் ப்ரொபோசல் தினமும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா நான் தான் யாரையும் திரும்பி பார்க்க கூடாதுன்னு இருக்கேன்.
ஆமா ஆமா வர வரோம். இந்த தொப்பி மண்டையை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். நான் உங்களுக்கு கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல தினாம ரெண்டு வாரம் தான்.
அத்தை யாரு கண்டா வந்தாலும் வருமா இருக்கும்.
பொய் பூ எல்லாம் பில்டப்பு. என்னைய தவிர இந்த மூஞ்சி வேற யாரும் எட்டி பாப்பா? பொய்யா சொல்லி தள்ளிட்டு இருக்காரு, நீ கேட்காத.
ம் சரி அத்தை. ஆனா உங்க ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
<laughs> சரி பூ.
ராணி ராணி ராணி,
என்ன உங்க மகன் என்ன வரலையே என்ன?
அனு இன்னும் வரலையா?
ஆமா என்ன வரல? உங்களுக்கு தெரியாத வரலையான்னு கேக்குறிய?
நான் வெளியே போயிட்டு வந்தேன்ல ராணி.
உங்க முன்னாடி தானே அனு உங்க அம்மா கூட்டிட்டு போனவ. வந்தாலும் வரலையா என்ன பண்றேன்னு உங்களுக்கு அந்த அக்கறை இருக்கணுமா வேண்டாமா? என்கிட்ட வந்து கேட்டா என்ன அர்த்தம்? போனை போட்டு வர சொல்லுங்க முதல்ல.
ராணி, நீ ஏன் அனுக்கு போன் போட்டு வர சொல்லியிருக்கலாம்ல?
இல்ல என்னாச்சு ஏதாச்சு ஏன் இவ்வளவு நேரம் கேட்டிருக்க வேண்டியதானே? நான் வர வரையும் வெயிட் பண்ணிட்டே இருப்பியோ?
அனு போனை எடுத்துட்டு போகல, அதனால தான் ஃபோன் போட முடியாம நான் அமைதியா இருக்கேன். கூட்டிகிட்டு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? காலையில கூட்டிட்டு போனா சாயங்காலம் ஆச்சு. சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியல.
அதெல்லாம் எங்க அம்மா ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாவ ராணி.
உங்க அம்மா வேண்டுதல் நிறைவேற்றதுக்காக போயிருக்காவ. அவளை கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல சாப்பிட கூட்டிட்டு போவளோ.
அதெல்லாம் எங்க அம்மா கவனிச்சுடுவாவ ராணி.
காலையிலே கூட்டிட்டு போயிட்டாவ. அந்த கோவிலை சுத்தி வரைக்கும் இவ்வளவு நேரமாகும்?
ஒருவேளை ஐம்பது தடவை சுத்துறேன் நூறு தடவை சுத்துறேன்னு வேண்டியிருப்பாப்ல இருக்கும்.
ரொம்ப அவசியம். உங்க அம்மாக்கு மேல நீங்க பேசுங்க.
அடி பிரதர்சனம் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் ராணி. எங்க அம்மா வயசானவங்க வேற, அதனால கொஞ்சம் லேட் ஆக தானே செய்யும்.
உங்க அம்மையை யார் இப்படி தேவையில்லாத வேண்டுதெல்லாம் வைக்க சொன்னது? அவைய பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. கோயில் விஷயமாச்சேன்னு தான் நான் அனுப்பி விட்டேன். முதல்ல போனை போடுங்க.
ம் சரி ராணி, ஃபோன் போட்டு பேசிட்டு வாரு.
அவைய அம்மைக்கு போன் போடக்கு எதுக்கு அங்க ஓடியாரு? சே, வர வர இந்த வீட்டுல என்ன நடக்குன்னு எனக்கு புரியல. முதல்ல அனுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் எனக்கு நிம்மதி. ச்சே, எங்க தான் கூட்டிட்டு போனாவளோ தெரியல. கோயில் விஷயங்கிறதுனால தான் வாயை மூடிட்டு அனுப்பி விட்டேன். நான் எங்கேயுமே அந்த பிள்ளைய வெளியே விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னோட நினப்பெல்லாம் தவிடு பொடி ஆக்கிட்டு இருக்காவ. விட்டா என்ன என்னென்னலாம் பண்ண போறாவளோ. என்னாச்சு உங்க அம்மாட்ட பேசிட்டீங்களா? என்ன சொன்னாவ? எப்ப வரவளா?
ராணி இப்பதான் முடிஞ்சுதா ராணி? ஒரு பத்து நிமிஷம் உட்காருவோமேனு உட்கார்ந்துருக்காவலாம். கால்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு எங்க அம்மா சொன்னாவ.
தேவையா இதெல்லாம்? நான் சொன்னேன் உங்க அம்மாட்ட இது மாதிரி வேண்டிக்கிடுங்க நீ.
ராணி அவி ஏதோ பெரியவியோ வேண்டுதல் வச்சிருக்காவ, அதெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது ராணி. கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு ஆட்டோ பிடிச்சு வாரோன்னு சொன்னாங்க.
அணுவை கூட்டி வந்து விட்டுட்டு உங்க அம்மா வேற எங்க போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் ஒன்றும் அவங்கள தேடிட்டு இருக்க போறதும் கிடையாது. முதல்ல அவளை கூட்டிட்டு வர சொல்லுங்க.
வாரேன்னு சொல்லியிருக்காங்க ராணி, வருவாங்க.
நீங்க வேணா கார் எடுத்துட்டு போங்க.
ராணி எங்க அம்மையே வந்துருவாவ, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுறா? கொஞ்சம் பொறுமையாரு, வந்துருவாங்க.
இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஆஃப் பண்ணிருங்க. நடக்கிறது எதுவும் எனக்கு சரியா தெரியல.
சாயங்காலம் வீட்டுல காபி குடிக்கிறியா?
வேண்டாம் அத்தை, சாப்பிட்டது இன்னும் ஃபுல்லா இருக்கு.
அதான் எப்பவே சாப்பிட்டாச்சுல பூ. நான் போய் வடை சுட்டு உனக்கு காப்பியும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் அத்தை, வயிறு ஃபுல்லா இருக்கு, இப்ப வேண்டாம்.
சேச்சே அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, சாப்பிட்டே ஆகணும்.
எம்மாடி பியாத்தி.
என்ன பாட்டி?
உங்க வீட்ல இருந்து போனுக்கு மேல போன் அடிக்காவம்மா, கிளம்புவோமா?
பாட்டி அதுக்குள்ளே வா.
அதுக்குள்ளே வா, காலையில வந்தா சாயங்காலம் கிளம்பியா. உனக்கு கொஞ்ச நேரமே இருந்த மாதிரி இருக்கோ, ரொம்ப நேரம் ஆயிட்டுமா, உங்க வீட்ல தேடுவாவே.
ம் சரி பாட்டி.
ஏமா உனக்கு போன் அடிக்காவ, அவ போனுக்கு பண்ண மாட்டாவ்ளோ?
அத்தை நான் ஃபோனை வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதனால தான் பாட்டிக்கு பண்றாங்க.
அப்படியா, சரி சரி. போன் இல்லாம ஒரு வயசு பிள்ளை இவ்வளவு நேரம் சும்மா இருந்ததே பெரிய விஷயம்தான்.
நான் ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன் தே, தேவைன்னா மட்டும்தான் எடுப்பேன்.
அப்படியாம்மா, சரி சரி, இது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ம் சரி தே, வீட்டில் அம்மா அப்பா தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
இவ்வளோ நேரம் இங்கே இருந்திருக்கேன், டைம் போனதே தெரியல தே, ஜாலியாக போயிருச்சு.
அடிக்கடி வா பூ, வரும்போது உங்க அப்பா அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வா.
ம் சரி அத்தை.
எம்மா தீபாவளிக்கு இங்க வந்துருமா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே கொண்டாடுவோம்.
ம் சரி மாமா.
ஆமா பூ, தீபாவளியை கொண்டாட எங்க வீட்டுக்கு வந்துரு.
ம் சரி அத்தை, நான் போயிட்டு வரேன். மாமா போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
அத்தா போயிட்டு வரேன் அத்தா.
ம் போயிட்டு வாங்க.
பாட்டி வாங்க போலாம்.
எம்மாடி பேத்தி, காலு லேசா சுளுக்குற மாதிரியே இருக்குமா. எப்படி உன்னைய கூட்டிட்டு போய் வீட்ல விடனே தெரியலையே. நான் வேணா உனக்கு தனியா ஆட்டோ பிடிச்சு விடட்டுமா, நீ போறியா? ஏம்மா தனியா எதுக்குமா ஆட்டோ பிடிச்சு அனுப்பணும், வயசு பிள்ளை. நான் வேணா ஆட்டோ பிடிச்சு கூட்டி வந்து விட்டுட்டு வரட்டுமா? வேண்டாமா, உனக்கு எங்கன்னு சரியா தெரியாது. ஐயா பேராண்டி.
என்ன பாட்டி?
நீ கொஞ்சம் இந்த பிள்ளைய பைக்ல கூட்டிட்டு போய் அவ வீட்டுல இறக்கி விட்டுறியாப்பா.
ஆ சரிங்க பாட்டி. அம்மா கூட்டிட்டு போட்டுமா?
ஆ சரியா சூர்யா, கூட்டிட்டு போ. கரெக்டாவே வீட்டுல கொண்டு போய் இறக்கி விட்டுரு.
ஆ சரிங்கம்மா.
எப்போ உங்க வீடு எங்க இருக்குன்னு வழியை காட்டு, அத்தான் கூட்டிட்டு போய் விட்டுருவான்.
ஆ சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி பூ, போயிட்டு வா. பாத்துமா, பைக்ல இருந்து கீழ விழுந்துறாம அத்தனை நல்லா பிடிச்சுக்க.
ஆ சரி பாட்டி.
ஏங்க ஜோடி பத்த ரெண்டு பேருக்கும் அழகா இருக்குல்ல? இதேதான் நானும் இத்தனை நாளா சொன்னேன், என் மவ கேட்டாளா? இப்போ அவ வாய்னாலேயே சொல்லியா. என் பேரனுக்கும் பேத்திக்கும் கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிடும். சரோஜா என்னம்மா சொன்ன? ஏம்மா ரெண்டு பேருக்கும் ஜோடி பத்த நல்லா இருக்குல்ல? அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். கெட்ட முறை தானே, கேட்டு பாப்பா அந்த பிள்ளைய. கேப்போமா கேப்போம்.
சரோஜா எங்க அக்கா பிள்ளைய கட்டணும்னு சொன்னா.
ஏங்க அந்த பிள்ளைய விட இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வந்த ஒரே நாளிலேயே இந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எல்லார் காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா. என்ன அழகா பேசியே, எவ்வளவு அழகா சிரிக்கா பத்தியலா. குறிப்பா போன்னு கிடையாது அந்த பிள்ளைட்ட. அப்புறம் அத்தை உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யட்டுமான்னு சமையல் அறையிலே வந்து நின்னா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நல்ல பிள்ளைங்க. சூர்யாக்கு இந்த பிள்ளைக்கு ஆட்டு பார்ப்போம். அவ வீட்டுல கட்டி தரலன்னா அவங்க அக்கா பிள்ளை கட்டுவோம்.
ம் சரி சரோஜா, வா இஷ்டம். அந்த பிள்ளை காப்பி கொடுக்காம விட்டுட்டியே.
ஐயோ மறந்துட்டேனே, நேரம் ஆயிட்டுன்னு கிளம்பிட்டாளே. இருக்கட்டும்மா, அடுத்த தடவை வரும்போது கூடு. ஆ சரிம்மா. ஓ நம்ம எல்லாருக்கும் நான் காப்பி போட்டு வடை சுட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவோம். அதுக்குள்ள சூர்யாவும் வந்துருவான். ஆ சரிம்மா. இத இத தான் நான் எதிர்பார்த்தேன். என் மகளுக்கு என் பேத்திய புடிச்சுக்கிட்டு. இனி யாருக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் நடந்துரும்.
சூர்யா, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா. உங்க வீட்டுக்கு நான் இப்படி வருவேன், உங்க அப்பா அம்மாக்கு என்னை இவ்வளோ பிடிக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனா எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்குல்ல?
ஆமா அனு, நீ ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் எல்லாரையும் பிடிச்சிருக்கு சூர்யா. இன்னைக்கு ஃபுல்லா நேரம் போனதே தெரியல தெரியுமா? எனக்கு உங்க வீட்டை விட்டு கிளம்புறதுக்கே மனசு இல்லை.
ம் அப்படியா அனு?
ஆமா சூர்யா, எங்க வீட்டுக்கு போனா போர் அடிக்கும். எப்பவுமே தனியாவே இருக்க மாதிரி இருக்கும் சூர்யா. ஆனா உங்க வீட்ல அப்படி இல்லை, எல்லாரும் நல்லா பேசுறாங்க. முக்கியமா பாட்டி ரொம்ப நல்லா பேசுறாங்க, அத்தையும் நல்லா பேசுறாங்க, உங்க அப்பா எல்லாத்துக்கும் மேல சூப்பரா பேசுறாங்க. உங்க வீட்ல இருக்கவே ஜாலியா இருக்கு சூர்யா. நீ உங்க வீட்ல பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் அப்படியா?
ஆமா சூர்யா.
நீ இன்னும் என் தம்பியை பார்க்கலையே. அவன் இருந்தா என்ன கலக்கலன்னு இருக்கும்.
அப்படியா? அவன் என்ன பண்றான்?
அவன் காலேஜ் படிச்சிட்டு இருக்கான், லீவுக்கு வருவான், வந்தா பாரு.
ம் சரி சூர்யா. சூர்யா, எனக்கு உங்க வீட்லயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு சூர்யா. ஃபர்ஸ்ட் எனக்கு உன்னையே தான் பிடிச்சிருந்து, இப்போ உங்க வீட்ல எல்லாரையும் பிடிச்சிருக்கு.
ம் அப்படியா? அப்ப என்ன பிடிக்கலையா இப்போ?
<laughs> உன்னைய பிடிக்காம போகுமா? உன்னைய இப்ப என்ன அதிகமா எனக்கு பிடிச்சிருக்கு சூர்யா.
ம் சரி அனு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க வீட்டுக்கு தானே வரப்போற? அதுக்கப்புறம் எங்க வீட்டுல எங்க கூட தான் நீ இருக்க போற. இதே மாதிரி எப்பவுமே ஜாலியா இருக்க போறோம்.
ம் சரி சூர்யா. அந்த நாள் எப்போ வரேன்னு தான் தெரியல.
சீக்கிரமே வரும் அனு, கவலைப்படாத.
சூர்யா, எங்க வீட்டில் வெளியே வாட்ச்மேன் இருப்பாரு, அதனால அந்த தெருமுனையில நிறுத்திட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன், சரியா?
ம் சரி அனு.
பாருங்க என்ன அவ வரல. மறுபடியும் உங்க அம்மாக்கு போனை போடுங்க.
வந்துட்டு இருப்பாங்க ராணி, அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாரேன்னு சொன்னாங்க, வந்துட்டு தான் இருப்பாங்க. நீ ஏன் டென்ஷன் ஆகுறா?
நம்ம பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு டென்ஷன் தான், நிம்மதியே கிடையாது. இதுக்கு மேல உங்க அம்மா வந்து எங்கேயாவது அனுவ கூட்டு பார்க்கட்டும், அதுக்கு பிறகு இருக்கா அவியலுக்கு.
ராணி, அவங்களுக்கும் பிள்ளை மேல அக்கறை இருக்கு. எங்கேயோ ஆத்துலயும் குளத்துலயும் கொண்டு போய் தள்ளிட மாட்டாங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இரு ராணி. நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் கூடுனதுக்காக இவ்வளவு பெரிய வேண்டுதல் வச்சிருக்காங்க. அதெல்லாம் தப்பா பேசக்கூடாது, அவங்களையும் தப்பா பேசக்கூடாது. எங்க கூப்பிட்டாலும் அவங்க கூட விடதான் செய்யணும்.
உங்களை மாதிரி ஆள் இருக்க இடத்துல உங்க அம்மா இதுவும் செய்வா என்ன செய்வாவே.
அப்பா, அம்மா.
அனுமா வந்துட்டியாமா? உங்க அம்மா இவ்வளவு நேரம் உன்னையே நினைச்சு ஒரே கவலை.
ஏம்மா பாட்டி கூட தானே போனேன், பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல.
எவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிய?
வேண்டுதல் நிறைவேற்றிட்டு இருந்தாங்கம்மா.
ஆமா உங்க பாட்டி எங்க?
பாட்டிக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்னு அந்த ஆட்டோல அப்படியே திரும்பி போயிட்டாங்க.
வீட்டுக்குள்ள வந்தா ஏதாவது சொல்லுவேன்னு எஸ்கேப் ஆகி ஓடிட்டாவ்ல. இனி எப்பயாவது வருவாவில, அப்ப பாத்துக்கிடி.
அனுமா டயர்டா இருப்ப, ரூமுக்கு போமா, ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து சாப்பிடு.
அப்பா நான் சாப்பிட்டுட்டேன்.
என்ன சாப்பிட்டா? எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா?
எம்மா அங்கேயே தான் சாப்பிட்டேன்.
அங்கே தானே? எங்க?
அது கோயில்ல.
என்னது கோயில்லையா? அங்க போய் தட்டை ஏந்திட்டு போய் சாப்பிட்டியோ?
ராணி, கோயில்ல சாப்பிட்டா என்ன, நல்ல விஷயம் தானே?
ஆமாம்மா, அங்க அன்னதானம் போட்டாங்களா, அங்க போய் சாப்பிட்டுட்டோம் நானும் பாட்டியும்.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, உங்க அப்பாவையும் திருத்த முடியாது. என்னனையோ போய் தொலைங்க. இனி உங்க பாட்டி கூட எங்கேயாவது போன்னு கேட்டு பாரு, அதுக்கு பிறகுதான் இருக்கும் உனக்கு.
அம்மா.
எங்கேயும் போக கூடாது, நீ உள்ள போ.